ஒரு விழிப்புணர்வுக்கான பதிவிலே நாங்கள் மீண்டும் உங்களை சந்திக்கின்றோம். நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. காத்தான்குடி பெரிய ஜும்மா பள்ளிவாயல் அல் அக்ஷாவில் இருந்து இந்த விழிப்புணர்வு பதிவோடு இணைந்து கொண்டிருக்கின்ற நான் ஃபஹத் ஜுனைத். உங்களுக்கு தெரியும், இந்த பள்ளிவாசலை பொறுத்தவரையிலே முழு இலங்கையில் மட்டுமல்ல வெளிநாடுகளில் இருந்தும் பல சகோதரர்கள், சுற்றுலா பிரயாணிகள் இந்த பள்ளிவாசலை பார்வையிடுவதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். கிழக்கு மாகாணத்திலே ஒரு மிக பிரபலமான ஒரு இடமாக காத்தான்குடியில் பல இடங்கள் இருந்தாலும் இந்த அல் அக்ஷா பெரிய ஜும்மா பள்ளிவாயல் என்பது மிக முக்கியமான ஒரு இடமாக கருதப்படுகிறது. இங்கு முஸ்லீம்கள் மட்டுமல்ல ஏனைய மத சகோதரர்களும் இந்த பள்ளிவாசலுக்கு வருகை தருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த பள்ளியிலிருந்து ஒரு சிறியதொரு விழிப்புணர்வை நாங்கள் செய்ய வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவை நாங்கள் செய்கின்றோம். இந்த பள்ளிவாசலுக்கு வருகின்ற சில சகோதரர்கள் அவர்களுடைய எந்த நம்பிக்கையின் அடிப்படையிலோ தெரியாது, வருகின்றவர்கள் பணத்தாள்களை, ருபீஸ் தாள்களை மடித்து இந்த பள்ளிவாசலில் இருக்கின்ற மிக பிரம்மாண்டமான அந்த லைட் தொகுதியிலே அவர்கள் எறிவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு பெரும் தொகையான பணத்தை வருகின்றவர்கள் ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் வரையில் தங்களுடைய அந்த பணத்தாள்களை மடித்து வீசி செல்கிறார்கள். அந்த லைட்டிலே வீசுகிறார்கள். எந்த அடிப்படையில், எந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இவர்கள் செய்கிறார்கள் என்பது தெரியாது. இவ்வாறான நம்பிக்கை இஸ்லாமிய மதத்திலே கிடையாது. நீங்கள் பள்ளிவாசலுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டுமாக இருந்தால், அல்லது பள்ளிவாயல் கட்டடம் அதே போன்று அவர்களுடைய பராமரிப்புக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டுமாக இருந்தால், இவ்வாறு இந்த லைட்டுகளிலே எறிவதை தவிர்த்து அந்த பள்ளிவாசலில் வைக்கப்பட்டிருக்கின்ற உண்டியல்களிலே அந்த பணத்தை நீங்கள் இடுகின்ற போது அந்த பள்ளிவாசலை பராமரிப்பு செய்பவர்களுக்கு அதை எடுத்துக்கொள்வதற்கு இலகுவாக இருக்கும். மாற்றமாக நீங்கள் இவ்வாறு பணத்தை எறிகின்ற போது அந்த லைட்டிலே அவர்கள் ஏறி நின்று அதை எடுப்பது கூட மிக சிரமமான ஒரு விஷயமாக இருக்கிறது. எனவே அனைத்துக்கும் போதுமானவன் அல்லாஹ் ஒருவனே. எங்களுடைய ஈமான் மிக உறுதியானது. எனவே நாங்கள் பள்ளிவாசலுக்கு பணம் செலுத்துவதாக இருந்தால் அந்த பள்ளிவாசல் நிர்வாகிகளிடமோ அல்லது அந்த பள்ளிவாயில் வைக்கப்பட்டிருக்கிற உண்டியலிடமோ அந்த பணத்தை நாங்கள் இட முடியும். மாறாக இவ்வாறு நாங்கள் நேர்ச்சி கடன் என்ற அடிப்படையில் அல்லது வேறு வேறு நம்பிக்கையின் அடிப்படையில் அந்த பணங்களை லைட்டுகளிலே எறிவதை நாங்கள் தவிர்ப்பது நல்லது. இப்பொழுது இந்த இருக்கின்ற லைட்டிலே நாங்கள் மேலாக இருந்து அந்த லைட்டை நாங்கள் காட்டுகின்றோம். இது இந்த அல் அக்ஷா பள்ளிவாசல் இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு லைட் லைட் ஒரு லைட் தான் இது. இந்த லைட்டை பொறுத்தவரையிலே இங்கே பார்த்தால் நிறைய பணத்தாள்களை சகோதரர்கள் எறிந்திருக்கின்றார்கள். ஆயிரம் ரூபாய், நூறு ரூபாய், ஐம்பது ரூபாய் சில்லறை என்று நிறைய பணத்தை இதில் எறிந்திருக்கின்றார்கள். இதிலே பணம் எறிபவர்கள் எந்த நோக்கத்தின் அடிப்படையில் எறிகிறார்கள் என்பதை அல்லாஹ் ஒருவனை அறிவான். எந்த நோக்கமாக இருந்தாலும் இது ஒரு தவறான நோக்கமாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் இஸ்லாத்தில் இவ்வாறான எந்த ஒரு செயற்பாடுகளும் கிடையாது. எனவே நீங்கள் பணம் பள்ளிவாசல் பராமரிப்புக்கோ அல்லது பள்ளிவாயல் கட்டுமான பணிகளுக்காகவோ நீங்கள் பள்ளிவாசலுக்கு நீங்கள் பணம் செலுத்த வேண்டுமாக இருந்தால் அந்த பள்ளிவாசல்களை இவ்வாறு உண்டியல் வைத்திருக்கின்றார்கள். நீங்கள் பணத்தை எறிகின்ற அந்த இடத்திலே கூட அவர்கள் உண்டியல் வைத்திருக்கின்றார்கள். எனவே உங்களுடைய அந்த பண உதவியை இந்த உண்டியல் ஊடாக நீங்கள் செலுத்த முடியும். அல்லது பள்ளிவாசல் முஅத்தினார் ஊடாகவோ அல்லது அந்த பள்ளிவாசல் பராமரிப்பு செய்பவர்கள் ஊடாகவோ அந்த பணத்தை நீங்கள் கொடுத்து அதற்கான பற்றுச்சீட்டுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். உங்களுடைய பணம் அந்த பள்ளிவாசலுடைய தேவைகளுக்காக பயன்படும். மாறாக இவ்வாறு நீங்கள் உங்களுடைய பணத்தை எறிவதன் மூலமாக உங்களுடைய ஈமானை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதையும் தாண்டி பள்ளிவாசலினால் இந்த பணத்தை அவர்கள் எடுத்துக்கொள்வதற்கும் சிரமமாக இருக்கும். எனவே இங்கு வருகின்ற சகோதரர்கள் இந்த இது போன்ற விடயங்களில் தயவு செய்து தவிர்த்து கொள்ளுமாறும், இந்த மாதிரியான ஒரு மூட நம்பிக்கையான விஷயங்கள் உங்களுடைய எண்ணத்தில் இருந்தால் தயவு செய்து அதனை ஒரு உலமாக்களிடத்திலே நீங்கள் அவர்களிடத்தில் ஆலோசனைகளை பெற்று இந்த நம்பிக்கையை நீங்கள் மாற்றிக்கொள்வது சிறந்த என்ற அடிப்படையிலே ஒரு தெளிவுக்காக நல்லதை ஏவி தீமையை தடுக்க வேண்டிய பொறுப்பு மூமியன்களாகிய நாம் எல்லோருக்கும் இருக்கிறது என்ற அடிப்படையிலே இந்த பதிவை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. மீண்டும் இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.